பிராண சிகிச்சை என தமிழில் சொல்லப்படும் pranic healing பற்றி இப்பொழுது பார்ப்போம். பிராண சிகிச்சை என்பது மாற்று சிகிச்சைகளில் ஒரு பகுதியாகும். இது ஆற்றலை குணப்படுத்தும் முறையாகும். பிராணனை சீனாவில் சி என்றும் ஜப்பானில் கி என்றும் அழைக்கப்படுகிறது. பிராணன் என்பது உயிர் சக்தி. உயிர் சக்தி என்பது ஆற்றலை குறிக்கிறது. பிரபஞ்சத்தில் உள்ள அனைத்து பொருட்களும் ஆற்றலால் ஆனவை. நமது உடல் மட்டுமல்ல, நமது எண்ணங்களும் உணர்வுகளும் கூட ஆற்றல் அலைகளாகும். 1980களில் பிலிப்பைன்ஸ் மாஸ்டர் சோவா கோக் சூயி குணப்படுத்துவதற்கான ஆற்றலின் சக்தி குறித்து ஒரு முழுமையான ஆய்வை சீனா, இந்தியா, தாவோயிஸ்டுகள் மற்றும் திபெத்திய துறவிகளின் அறிவை தொகுத்து ஒருங்கிணைத்து pranic healing எனப்படும் அறிவியல் பூர்வமாக ஆவணப்படுத்தப்பட்ட குணப்படுத்துவதற்கான நடைமுறையை வடிவமைத்தார். இது அலோபதி மருத்துவத்தை மாற்றவில்லை என்றாலும் அதன் முடிவுகளை நேர்மறையாக்குகிறது மற்றும் புற்றுநோய், மூட்டுவலி, ஒற்றை தலைவலி, நாள்பட்ட மன அழுத்தம் மற்றும் இரைப்பை அழற்சி போன்ற பிற நோய்களில் குணப்படுத்துதலை செய்கிறது. பிராண சிகிச்சை உடல் ரீதியான தொடுதல் இல்லை, மருந்துகள் இல்லை. இது உடல், மன, உணர்ச்சி மற்றும் ஆன்மீகம் போன்ற அனைத்து நிலைகளிலும் குணமடைய உடலின் உள் குணப்படுத்தும் திறனை துரிதப்படுத்துகிறது. இச்சிகிச்சையை செய்து வரும் ஹீலரின் விளக்கத்தை கேட்போமா?
அனைவருக்கும் வணக்கம். பிராண சிகிச்சை என்றால் என்ன? பிராண சிகிச்சை என்பது நம் பாரம்பரியமான ஒன்றா என்ற கேள்விகளுக்கு இப்பொழுது நமக்கு கிடைக்கக்கூடிய பதில்கள் பார்ப்போம். பிராண சிகிச்சை என்றால் என்ன? பிராண சிகிச்சை என்பது நமது உடலில் உள்ள ஒளிவட்டம் மற்றும் சக்கரங்களை ஆதாரமாக கொண்டு இயங்கக்கூடிய நமது உடல், அதன் மூலமாக வரக்கூடிய வியாதிகள் அனைத்தையும் குணப்படுத்தக்கூடிய ஒரு மாற்று முறை மருத்துவம் ஆகும். மாற்று முறை மருத்துவம் இது ஒரு மருந்தில்லா மருத்துவம், தொடுதல் இல்லாத மருத்துவம் கூட. தொடுற சிகிச்சையும் கிடையாது, மருந்து கொடுக்கறதும் கிடையாது. இது நம்மளோட ஒளி உடல் மூலமாகவும் நம்மளோட சக்கரங்கள் மூலமாகவும் ஏற்படுற பாதிப்புகளை குறைய செய்வது. இது எந்த மருத்துவ முறைக்கும் மாற்று முறை மருத்துவம் அல்ல. இது ஒரு காம்ப்ளிமெண்ட்ரி மெடிசன்னு சொல்லலாம். அதாவது ஒரு ஒரு பரிசாகவே கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரியான மருத்துவ முறை தான் இது. இது வந்து முக்கியமாக தியானத்தின் மூலமாகவும் நமது உடலில் உள்ள பிராண சக்தியை ஓட்டத்தை கட்டுப்படுத்துவதன் மூலமாகவும் இந்த சிகிச்சையை வந்து செய்ய முடியும். நிறைய பேர் பலன் அடைஞ்சிருக்காங்க, நிறைய பேர் மன அமைதிக்கு திரும்பியிருக்காங்க, நிறைய பேர் நோயிலேருந்து விடுதலை அடைஞ்சிருக்காங்க. இந்த சிகிச்சை முறை என்பது நம்ம உடம்புல இப்போ ஒளி உடல் சுற்றி இருக்கோம், இப்போ அது வந்து திருஷ்டி கழிக்கிறோம், ஆரத்தி எடுக்கிறோம். அந்த ஆரத்தி எடுக்கும்போது நமக்கு ஏற்படுற மாற்றங்கள், திருஷ்டி கழிக்கும்போது ஏற்படுற மாற்றங்கள், இந்த மாதிரியான மாற்றங்கள் ஒரு நம்பிக்கை சார்ந்த ஒரு விஷயங்கள் அப்படிங்கிற போது இந்த ஒளி உடல் வந்து சுத்தமடையுது. இந்த ஒளி உடல் தாண்டி தான் நமக்கு வர்ற வியாதிகள் எல்லாமே வரும். அப்போ இந்த ஒளி உடலை பாதுகாக்கிறதும், இந்த ஆறாங்க சொல்லப்படுற அந்த ஒளி உடலை பாதுகாக்கிறதுக்கும் அதை வந்து குணப்படுத்த சிகிச்சை முறையை கற்றுக்கிறதும் தான் அந்த பிராண சிகிச்சை வந்து ஒரு அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க. இதன் மூலமாக எந்தெந்த நோய்களை குணப்படுத்தலாம், எந்தெந்த நோய்களை குணப்படுத்தலாம் என்று சொன்னால் மனப்பிறழ்வு, மன உளைச்சல், சங்கடங்கள், இது போன்ற மன ரீதியான ஏற்படும் நோய்களை குணப்படுத்தலாம். உடல் உழைப்பு சார்ந்த நோய்கள், உடல் உழைப்பு இல்லாமை சார்ந்த நோய்கள், வலி சம்பந்தமான நோய்கள், இது அத்தனையுமே வந்து இந்த பிராண சிகிச்சை மூலமாக குணப்படுத்த முடியும். இதற்கான பயிற்சிகள் முறையாக வழங்கப்பட்டு, ஒரு குருவின் மூலமாக முறையாக வழங்கப்பட்டு இதை நீங்கள் வந்து படிச்சுக்கலாம். இது யாருக்கெல்லாம் சிகிச்சை அளிக்கலாம்? கர்ப்பிணி பெண்கள், வயதானவர்கள், இது போன்ற அனைத்து தரப்பு மக்கள், பிறந்த குழந்தை முதல் நாளை சாகும் வரை, சாக இருக்கும் முதியவர் வரை யாருக்கு வேண்டுமானாலும் சிகிச்சை அளிக்கலாம். அவர்களுக்கு சிகிச்சை அளிக்கும் பொருட்டு சில கட்டுப்பாடுகள் உண்டு. இத்தனை இவங்களுக்கு சிகிச்சை கொடுக்கணும்னா இப்படி ஒரு சக்தியை நம்ம வந்து சக்தியை வந்து மாற்றம் செய்யணும் அப்படின்ற மாதிரியான சிகிச்சை முறைகள் உண்டு. அவங்க சக்கராஸ்க்கு ஏற்ற மாதிரியான சக்தியை நம்ம கொடுத்து தான் நம்ம வந்து அதை செய்ய வேண்டியதாக இருக்கும். அது ரெண்டாவது, பிராண சிகிச்சை மூலமாக பிராண சிகிச்சை யாரெல்லாம் கற்றுக்கொள்ளலாம்? இந்த பிராண சிகிச்சை என்பது யார் வேண்டுமானாலும் 16 வயதுக்கு மேற்பட்ட உள்ள ஒரு யார் வேண்டுமானாலும் கற்றுக்கொள்ளலாம். ஏன் 16 வயசுக்கு மேலே இருக்கவங்க கற்றுக்கணும் அப்படின்னா, ஓரளவுக்கு அவங்களுக்கு விவரம் தெரியும், இது சொன்னால் இப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்ற ஒரு விவரம் தெரியும் அப்படிங்கிறதுக்காக 16 வயசுக்கு மேற்பட்டவங்க கற்றுக்கலாம். கற்றுக்கிட்டு முறையாக அதுக்கான சான்றிதழ் வாங்கிட்டு நீங்கள் வந்து பயிற்சி பண்ணலாம். இல்லை அப்படின்னா சுயமாக நீங்கள் வந்து உங்களோட சுய தேவைகளுக்கு பயன்படுத்திக்கலாம். இது ஒன்று. ரெண்டாவது, யாருக்கெல்லாம் இதன் மூலமாக பெறப்படும் பல நன்மைகள்.
நம்ம பிராண சிகிச்சை வந்து உடல் ரீதியாக மட்டும் அணுகாமல் வியாபாரத்தில் ஏற்படும் தடைகள், பண வரவு சிக்கல்கள், கடன் தொல்லையினால் ஏற்படும் மன உளைச்சல்கள், கடன் தீரத்துக்கான வழிகள், இது எல்லாத்துலேயுமே இது வந்து மணி மேனேஜ்மெண்ட்டுன்னு சொல்லலாம். Money management plus time management, இதையும் வந்து பிராண சிகிச்சை வந்து அதை கற்றுத்தரும். பிராண சிகிச்சையை பொறுத்த வரைக்கும் குரு இல்லாத கல்வி அப்படின்ற மாதிரி நம்ம எடுத்துகிட்டு போக முடியாது. இது குரு மூலமாக முக்கியமாக குருவோட துணை கொண்டு தான் அந்த வந்து நம்ம செய்கிற மாதிரி இருக்கும். பிராண சிகிச்சை மூலமாக ஆன்மாவை அறிதல். நம்ம ஆன்மா அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, இப்போ வாகனத்துக்கு எப்படி எரிபொருள் தேவைப்படுதோ அந்த மாதிரியான எரிபொருள் தான் ஆன்மாங்கிறது. இது பிறவி எடுத்து வந்தது, இறைவன்கிட்டேருந்து வந்தது அப்படின்றது வந்து சொல்லியிருக்காங்க. நம்ம அந்த இறை சக்தியை உணரணும். ரெண்டாவது, நமக்கு ஏன் இந்த பிறவி கொடுத்துருக்குறாங்க, அதற்கான கர்மா என்ன அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கணும். அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஆன்மாவை அறிதல். ஒரு தடவை இந்த ஆன்மாவை அறிதல் வகுப்பு அந்த மாதிரியான விஷயங்கள் நீங்கள் பயிற்சி பெறுறீங்க அப்படின்னா, இந்த மாதிரியான, அதாவது நீங்கள் அடுத்தவங்களை துன்புறுத்தாமல் தன்னோட உயிர் எப்படி முக்கியமோ, தன்னோட வலிகள் எப்படி உங்களுக்கு பிரதானமாக படுதோ, அதே மாதிரி பிற உயிர்களோட வலியும் உணர செய்வது தான் வந்து இந்த ஆன்மாவை அறிதல். ஒவ்வொரு உயிருக்கும் ஆன்மான்ற ஒரு விஷயம் இருக்குது. யார் யாருக்கு உதவி செய்கிறாங்க, யார் யாருக்கு உதவி செய்ய வந்திருக்காங்க அப்படிங்கிறத வந்து இந்த ஆன்மாவை அறிதல் மூலமாக, இந்த பிராண சிகிச்சை மூலமாக நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். பிராண சிகிச்சை சம்பந்தமான சில விஷயங்கள் நிறைய பேசலாம். ஆனால் குறிப்பிட்ட சில விஷயங்கள் மட்டும்தான் இங்கே பேச முடியுங்கிறதுனால நேரம் கருதி நான் வந்து இதை மட்டும் கொஞ்சம் தெளிவாக சொல்லிடுறேன்.
இன்று வரை pranic healing 120க்கும் மேற்பட்ட நாடுகளில் நடைமுறையில் உள்ளது. தொடுதல் இல்லாத, மருந்து இல்லாத ஆற்றல் சார்ந்த சிகிச்சையை பயன்படுத்தி pranic healing உங்கள் ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும், மகிழ்ச்சியாக உணரவும், உங்கள் உறவுகளின் நல்லிணக்கத்தை கொண்டு வரவும் எளிய ஆனால் சக்தி வாய்ந்த நுட்பங்களை அறிந்து ஆற்றல் தடைகளை நீக்குவது, எண்ணங்களில் மற்றும் திட்டங்களால் வளமான வாழ்க்கையை ஈர்ப்பது எப்படி என தெரிந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம், வாழ்க நலமுடன்.